ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மிகப்பெரிய விண்கல் மழை இன்று செவ்வாய்க்கிழமை பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நள்ளிரவு முதல் நாளை அதிகாலை வரை வானில் தென்படும் என விண்வெளி விஞ்ஞானியும் பொறியியல் விரிவுரையாளருமான கிஹான் வீரசேகர தெரிவித்தார். பெர்சீட் விண்மீன் தொகுப்பில் இந்த விண்கல் மழை ஏற்படுவதால் இது பெர்சீட் என பெயரிடப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். நாளை அதிகாலை ஐந்து மணியளவில் வடக்கு திசையில் இந்த விண்கல் மழை சிறப்பாக காணப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த விண்கல் மழையின் சிறப்பு ஒரு மணி நேரத்தில் சுமார் நூறு விண்கற்களை காணலாம் என்பதாகும். இது மிகப்பெரிய எண்ணிக்கையாகும். ஏனெனில் சில விண்கல் மழைகளில் மட்டுமே இத்தகைய அளவு விண்கற்களை காண முடியும்.